வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது வழக்கமாக செய்கிற பொங்கல் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குக்கரில் எப்படி பொங்கல் செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரை பொங்கல் செய்ய என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி கார்டில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் அரிசி, பருப்பு இது ரெண்டும் சேர்த்து தண்ணி நல்லா ஒரு 4 வாட்டி வாஷ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை குக்கருக்கு மாற்றிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற பால், நெய் 1 டேபிள் ஸ்பூன். நம்ம 200 கிராம் அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 800 ml தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் இந்த ரேஷியோவில் தண்ணி ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம குக்கரை 8 விசில் விட போகிறோம். ஸோ 8 விசில் விடும்போது சோறு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம 1:4 அந்த ரேஷியோவில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு போர்ஷனாக தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது போர்ஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்கு தவாவில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வெல்லம் மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7 நிமிஷம் பாயில் ஆகட்டும். 7 நிமிஷம் பாயில் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கம்பி பதத்துக்கு வந்துடும். இப்போது கம்பி பதம் வந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம ஏன் ஃபில்ட்ரு பண்ணுறோம் அப்படின்னா, வெல்லம் தயாரிக்கும் போது அதில் கசடெலாம் சேர்ந்து வரும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் ஃபில்ட்ரு பண்ணுறோம். வெள்ளைப்பாகு தயாராகிடுச்சு. இதை நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிற ரைஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம மீண்டும் அடுப்பில் மிதமான சூட்டில் வேக விடுவோம். இது கொஞ்சம் 10 நிமிஷமாச்சும் நல்லா வேகணும். அது வேகக்கூடிய அதே டைமில் சைடு கேப்பில் நம்ம முந்திரி நெய்யில் வறுத்துக்கலாம். அதுக்கு தவாவில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். நெய் காஞ்சதுக்கப்புறமா அதில் முந்திரி சேர்த்துக்கலாம்.
முந்திரி வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம சாதத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுடலாம். இது வெந்துட்டு இருக்கும்போது சைடு கேப்பில் நம்ம திராட்சையை நெய்யில் வறுத்துக்கலாம். நம்ம ஏன் ரெண்டு வாட்டி முந்திரி தனியாக திராட்சை தனியாக வறுக்கிறோம் அப்படின்னா, திராட்சை நம்ம முன்னாடியே போட்டோம் அப்படின்னா அதோட புளிப்பு தன்மை இருக்காது, சாப்பிடும்போது நமக்கு அது சரியான டேஸ்ட் கிடைக்காது. அதுக்காக நம்ம திராட்சையை கடைசியாக அதில் வறுத்து போடுறோம். அதுக்கு தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். நெய் காஞ்சதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா திராட்சை நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. இதை நம்ம பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம ஏலக்காய் இதில் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக டெக்னிக்கல் ஃபால்ட்னால ஏலக்காய் இதில் ஆட் பண்ணுறத வீடியோவில் காட்ட முடியல. ஸோ நீங்கள் இதில் ஏலக்காய் சேர்த்துங்க. இந்த ஸ்டேஜில் சுவையான சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுவையான சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக MJRD FOOD WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் MJRD.